இப்ப அந்த ஆடு தேவைப்படுது. அதனால இப்ப அந்த ஆடை கொஞ்சம் அவுத்து விட்டுருக்காங்க. அவன் அண்ணாமலை கலீஜி கப்பு குமார் இதனால என்ன கேக்குறான்னா, எப்படி நீங்க வந்து பிடிஆர் கூப்பிடலாம் அந்த சபரிமலையினுடைய நிகழ்ச்சிக்கு, எப்படி சேகர் பாபு கூப்பிடலாம், இந்து மதத்துக்கு எதிரானவங்க நாத்திகவாதிங்க, அவங்களை எப்படி நீ கூப்பிடலாம், நீ அண்ணாமலை கேக்குறிய. பிடிஆர் குடும்பம் என்னன்னு உனக்கு தெரியுமா? யோ லூசுங்களா, சனாதனத்தை ஒழிப்பன் யார் சொன்னது? மாண்புமிகு துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர், எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. எத்தனை முறை அவங்களை சொல்றது? வயிற்றுக்கு ஃபுட்டு தானே சாப்பிடுறீங்க. அவர் என்னத்துக்கு 5 ஏக்கர் நிலம் கேட்டாரு? இன்னைக்கு நாளைக்கு நீ அண்ணாமலை மாலை போட்டனா கூட நீ அங்க போய் தங்கலாம். உங்கள்ட்ட இருந்து அந்த நிலங்களை மீட்டவர் தலைவர் தளபதியினுடைய வழிகாட்டுதல் படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு. உங்களுக்கெல்லாம் சாமி பக்தி இருந்து அப்படியே புடிங்கி நடிக்குதா? நான் அண்ணாமலைக்கு ஒண்ணு சொல்றேன், இன்னொருத்தர் நீ குறை சொல்லி எல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா உனக்கு அவ்வளவு ஏக்கர் நீ கோயம்புத்தூர்ல நிலம் வாங்குறது உனக்கு பணம் ஏது? இதுக்கு நீ பதில் சொல்ல தயாரா? ஜாடு மாடு பாடுகா பாடுசு லக்காடி bjp காரனுங்க கேக்குறானுங்க என்ன பார்த்து, என்னன்னா நீயா குங்க வைக்கிறேன்னு. நான் சாமி கும்பிடுவேன், நான் குங்க வைப்பேன், நான் கோயிலுக்கு போவேன். பெண்கள் கோயிலுக்கு போனோன்னா RSS பெண்களை வைத்து bjp காரன் கேச போட்டீங்க. அப்புறமா நீங்க என்னடா நீங்க வந்து என்ன சனாதனத்தை பத்தி பேசுறீங்க? இப்ப கொஞ்சம் அவுத்து விட்டுக்கிறாங்க ஆட, கசாப் கடைக்கு அமிச்சிடலாம். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ரொம்ப நாளா ரொம்ப துள்ளி குச்சுன்னு இருந்த ஆடை பட்டியல போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. ஆடெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டியல போட்டுதான் அடைச்சி வைப்பாங்க. இப்ப அந்த ஆடு தேவைப்படுது. அதனால இப்ப அந்த ஆடை கொஞ்சம் அவுத்து விட்டுருக்காங்க. கொஞ்சம் நல்லா துள்ளி ஆடு, நல்ல எகிரு அப்படின்னு அந்த ஆடை அவுத்து விட்டுருக்காங்க. வேற யாரும் இல்ல, நம்ம அண்ணாமலை தான் சொல்றேன். அண்ணாமலை பாஜக தலைவர்ல இருந்து தூக்கி, ஏன்னா RSS பிடிக்கல அண்ணாமலை போடுற ஆட்டம் எல்லாம். நயினார் நாகேந்திரன், திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தமிழக பாஜக தலைவராக போட்டாங்க. ஒரு உண்மை சொல்லணும்னா அண்ணாமலை மாதிரி ஒரு இன்டிசென்ட் பொலிட்டிஷியன் நயினார் நாகேந்திரன் கிடையாது. என்னடா இவன் நயினார் நாகேந்திரனை பாராட்டுறான்னு நினைக்காதீங்க. அவன் அண்ணாமலை கலீஜி கப்பு Kumar stupid idiot of the nonsense, இஷ்டத்துக்கு பேசுவான் தலைகணத்தோட. ஆனா நயினார் நாகேந்திரன் அப்படி கிடையாது. பேசுறாரு, திமுக அரசாங்கத்தை பேசுறாரு, முதலமைச்சரை பேசுறாரு, கேள்வி கேட்கிறாரு. அது நாய் வேஷம் போட்ட பிறகு குலைச்சுதான் ஆகணும். அண்ணாமலை எகிர்றான் பாருங்க, அந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் இல்ல. அதனால திரு அண்ணாமலைய வெளியே விட்டு பத்திரிகையில போய் நீ பேட்டி கொடு, கவர்மெண்ட் அட்டாக் பண்ணு, சிஎம் அட்டாக் பண்ணு, நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் அட்டாக் பண்ணு, குறிப்பா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அட்டாக் பண்ணுன்னு அவுத்து விட்டாரு. இப்ப அது பாட்டு கத்தின்னு இருக்கு. இப்ப நான் இந்த பதிவு எதுக்காகன்னு கேட்டா, அருள்மிகு பந்தளத்து ராஜா சபரிமலை ஐயப்ப சாமியினுடைய கோயிலுடைய மாநாடு அது இப்போ நடக்குது. அது சம்பந்தமா கலந்துரையாடல் கூட்டங்கள்லாம் நடக்குது. அதுல வந்து தலைவர் தளபதி அவர்களை மாண்புமிகு கேரளா மாநிலத்தின் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் அழைத்தார். தலைவர் தளபதி அழைத்தார். தலைவர் தளபதி மீது மிகுந்த மரியாதை கொண்டவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு கேரள மாநிலத்தின் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள். அதுக்கே bjp காரங்கெல்லாம் என்ன கேட்டாங்கன்னு கேட்டா, இந்த அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல அந்த இந்திய இசை உலக அழகி உள்ளூர் கழுவி இந்திய இசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், இன்னும் இருக்கிற பாஜக காரெல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, நம்ம எச்ச ராஜாலாம் ஐயப்ப சாமிக்கும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, அவர் நாத்திகம் பேசுறாரு, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு, சனாதனத்தை ஒழிக்கக்கூடியவர் அப்படின்னு இவங்க எல்லாம் bjp காரர் பேசினாங்க. ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், பல பதிவுகளில நான் பேசியிருக்கேன். எந்த இடத்திலும் மாண்புமிகு தமிழக முதல்வர், தேச தலைவன், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எந்த கடவுளையும் இது வரைக்கும் விமர்சிச்சதே கிடையாது. அவருடைய அரசியல் வாழ்க்கையில இந்த 52 வருஷத்துல அவர் அரசியல் வாழ்க்கையில உழைச்சி முதலமைச்சர் வந்திருக்காரு. இது வரைக்கும் எந்த கடவுளை இந்த நிமிடம் வரை எந்த கடவுளையும் விமர்சித்தது கிடையாது. யாருக்கும் கோயிலுக்கு போவாதீங்கன்னு சொன்னதில்லை. இந்து மதத்தை பத்தி ஒரே ஒரு வார்த்தை கூட தவறாக பேசியதில்லை. எந்த மதத்தையும் தவறாக பேசியதில்லை. எங்கள் வணக்கத்துக்குரிய அந்நியார் அவர்களே எல்லா கோயிலுக்கு போவாங்க. தலைவர் தளபதி வீட்டிலே சாமி ரூம் இருக்குது. அது இது வரைக்கும் அவர் யாருக்கும் யாருடைய தனி நபர் சுதந்திரத்துல அவர் தலையிட்டது கிடையாது. ஆனா இவனுக்கு சொல்றானுங்க சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்றாங்க, இந்து மதத்துக்கு விரோதி, எப்படி நீங்க அவங்க கூப்பிடலாம்? அதை கேட்கறது நீங்க யாருடா? bjp கார கேட்கறேன். ஆனா தலைவர் தளபதி அவர்கள் அவருடைய பிரதிநிதியாக சபரிமலையில் நடந்த அந்த மாநாடு, அந்த கூட்டத்திற்கு, சபரிமலையில ஐயப்ப சுவாமியினுடைய அந்த கூட்டத்திற்கு, கலந்துரையாடல் கூட்டத்திற்கு யார் அனுப்புறாங்கன்னு கேட்டா, மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் தலைவர் தளபதி தலைவர் கலைஞர் அவர்களால் சேகர் பாபு செயல்பாபு என்று பாராட்டப்பட்ட மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்களையும், மரியாதைக்குரிய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் PTR Palanivel Thiagarajan அவர்களையும் அனுப்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அனுப்புறாங்க. அண்ணன் தியாகராஜன் போறாங்க, ரெண்டு மினிஸ்டர்ஸ் போறாங்க. அந்த ரெண்டு மினிஸ்டர்ஸ் போறதுக்கு இந்த அண்ணாமலை இருந்தாலும் என்ன கேட்கறாங்கன்னா, எப்படி நீங்க வந்து PTR கூப்பிடலாம் அந்த சபரிமலையினுடைய நிகழ்ச்சிக்கு, எப்படி சேகர் பாபு கூப்பிடலாம், அவங்களாம் சனாதனத்தை ஒழிப்புன்னு பேசுறவங்க, சனாதனத்துக்கு எதிரானவங்க, இந்து மதத்துக்கு எதிரானவங்க, நாத்திகவாதிங்க, அவங்கள எப்படி நீ கூப்பிடலாம்? நீ அண்ணாமலை கேட்கறிய. நான் அண்ணாமலை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். PTR குடும்பம் என்னன்னு உனக்கு தெரியுமா? பிடி ராஜன் அந்த குடும்பம் என்னன்னு தெரியுமா? சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக 4 ஸ்டேட்டுக்கு, இன்னும் பெரிய அரசியல்லாம் பேசுறிய, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, 4 ஸ்டேட்டுக்கு சிஎம் அந்த ஃபேமிலி. ஐயப்ப சாமி கோயிலுக்கு இவங்களையா கூப்பிடுறேன்னு கேக்குறிய, ரெடி நான்சென்ஸ். அங்க இருக்குது. நான் சபரிமலைக்கு மாலை போட்டு போறவன் தான், என்ன சொல்றது, நீயும் போறல சபரிமலைக்கு. மூலஸ்தானத்துல ஐயப்பன் இருக்காருல்ல, பந்தளத்து ராஜா ஐயப்பன் இருக்காருல்ல, அந்த மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய சிலையை அந்த கோயிலுக்கு, சபரிமலை கோயிலுக்கு ஐயப்பனுடைய சிலையை தங்கத்துல செஞ்சு கொடுத்தது யாருன்னு கேட்டா PTR குடும்பம் என்பது உனக்கு தெரியுமா?
மாண்புமிகு அமைச்சர் நான் பிடிஆருடைய குடும்பம் திராவிட குடும்பமாக இருந்தாலும் கூட ஐயப்பசாமி கோயிலுக்கு ஐயப்பசாமியை, அந்த ஐயப்பசாமியை பாக்குறது தான் கோடிக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் இருந்து மாலை போட்டு வராங்க. இப்ப கார்த்திகை மாசம் வரப்போகுது, கோடிக்கணக்கான மக்கள் அங்க குவிய போறாங்க. தலைமையில இருமுடி வச்சு சுவாமியே சரணமையப்பா, பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்த சுவாமியே சரணமையப்பா, பந்தளத்து ராஜா சுவாமியே சரணமையப்பா, மணிகண்டா சுவாமியே சரணமையப்பான்னு போறோமே, அந்த சாமி சிலையை தரிசனம் பண்ண போறோமே, நம்ம இருமுடிக்கு தேங்காய் எடுத்துட்டு போய் உடைச்சு அந்த நெய்யை அந்த சிலை மேல ஊத்துறோமே, அந்த சிலையை செஞ்சு கோயிலுக்கு கொடுத்து வந்து பிடிஆர் உடைய குடும்பம் என்பதை அண்ணாமலை மனசுல வச்சுன்னு பேசு. அத மனசுல வச்சுன்னு தான் பேசும். சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவங்களை நீங்க எப்படி கூப்பிடுறேன்னா, சேகர் பாபு வந்து எப்படி கூப்பிடுறேன்னு கேக்குறிய. சேகர் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபுவோட bjp யாருன்னு ஒரு ஆன்மீகவாதி காட்ட, நீங்க எல்லாம் டூப்ளிகேட் ஃப்ராட் ஆன்மீகவாதிங்க. கோயில் சொத்தை கொள்ளடிச்சவங்க, கோயில் நிலத்தை அபகரிச்சவங்க, கோயில் நகையை அபகரிச்சவங்க, கோயிலுடைய கடைகள் சம்பந்தப்பட்ட வாடகைகளை கொடுக்காம சாப்பிட்டவங்க, குத்தகை நிலம் சாப்பிடாம திருடுங்கனவங்க யாருன்னு கேட்டா நீங்க bjp, RSS, ADMK 10 வருஷம் ஆட்சியில. மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு, நான் சேகர் பாபு அமைச்சராக வந்த பிறகுதான் இன்னைக்கு இந்தியாவிலே இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக இருக்கிற மாநிலம் தலைவர் தளபதி தலைமையிலே தமிழ்நாட்டில். அது தெரிஞ்சது பேசு. இவங்க சனாதனத்தை நாங்க ஒழிப்போம் ஒழிப்போம்னு நான் என்ன சொல்றேன்னா, தெரியும் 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 அதே சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவங்கள நீங்க ஏன் கூப்பிட்டீங்க? யோ லூசுங்களா, சனாதனத்தை ஒழிப்பேன்னு யார் சொன்னது? மாண்புமிகு துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர், எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. அந்த நிகழ்ச்சியில மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு உட்கார்ந்து இருந்தாரு. ஆமா, நாங்க சனாதனத்தை ஒழிப்போம்னா என்ன, எத்தனை முறை அவங்களை சொல்றது? வயிற்றுக்கு ஃபுட்டு தானே சாப்பிடுறீங்க, வேற எதுவும் சாப்பிடலையே. சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னது கோயிலுக்குள்ளே ஒரு ஐயர் மட்டும்தான் போனோம், சாமி எங்க ஐயர் மட்டும்தான் சொந்தம், கோயில் கருவறைக்குள்ள நாங்க ஐயர் மட்டும்தான் போனோம், மத்த ஜாதிக்காரெல்லாம் வரக்கூடாது, நாங்க தான் உயர்ந்தவங்க, நீங்க தாழ்ந்தவங்க, நாங்க நெஞ்சில பிறந்தவங்க, நீ தொடையில பிறந்தவன் அப்படின்னாலாம் ஏற்றத்தாழ்வு பாத்தீங்க பாருங்க. சாமியை இவங்க தான் போய் கும்பிடணும், இவங்க கும்பிடக்கூடாது, நீ வெளியே நிக்கணும், அத வந்து ஒழிப்ப. சாமி எல்லாருக்கும் பொதுவானவரு, எல்லாரும் கருவறைக்குள்ள போலாம், அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம், இந்து மதத்துல ஏற்றத்தாழ்வெல்லாம் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான், அதனால எல்லாரும் சாமி கும்பிடலாம், ஆல் are equal. இதுல பெரியவன் சின்னவன் தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது.
எல்லாரும் கோயிலுக்கு போய் எல்லாரும் கோயில போய் சாமி கும்பிடலாம்னு சொல்றதுதான் சனாதனத்தை ஒழிப்புன்றது. சனாதனம்ன்றது என்னன்னு கேட்டா, நாங்க ஐயருக்கு மட்டும்தான் உள்ள போவோம், நாங்க உயர்ந்தவங்க நீங்க தாழ்ந்தவங்க, சாமி எங்களுக்கு மட்டும்தான் சொல்றான்னு சொந்தம்ன்றப்பார். அந்த சனாதனத்தை ஒழிப்புன்னு சொன்னாரே தவிர, நாளைய தமிழக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் யாரும் கோயிலுக்கு போகாதீங்க, இந்து மதத்தை இழிவா பேசல, எந்த சாமி இழிவா, நாங்கெல்லாம் அவர்கிட்ட போகும்போது குங்க வச்சுதான் போறோம், எங்களை வரைக்கும் எதுவுமே கேட்டதே கிடையாது, என்கிட்ட எதுவும் கேட்டது இல்லையா, இவனுக்கு இதை கொளுத்தி போடுறது. சோ இப்படி ஒரு பொய்யான தகவலை பேசிட்டு அங்க போய் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் எங்க தமிழ்நாடுக்கு கோயில்ல சபரிமலை கோயில் சார்பா அந்த பகுதியில் ஒரு 5 ஏக்கர் நிலம் கொடுங்கன்னு கேட்டார். அவர் வீட்டுக்கா கேட்டார்? மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அவர் வீட்டுக்கு கேட்டாரா? என்னத்து கேட்டார்? 5 ஏக்கர் அங்க ஒரு தங்கம் விடுதி கட்டுறதுக்கு, அங்க ஏதாவது ஒரு அன்னதானம் மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து போறவங்களுக்கு அன்னதானம் யாருக்கு வேணாலும். ஏன்னா அவர் அமைச்சர் ஆன பிறகுதான் இன்னைக்கு எல்லா கோயிலும் அன்னதானம், எல்லா கோயிலும் அன்னதானம். மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அமைச்சர் ஆன பிறகுதான் இன்னைக்கு அறநிலைத்துறை சார்பிலே கல்லூரிகள் கட்டப்படுகிறது. தலைவர் தளபதியினுடைய ஆலோசனைப்படி, மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனைப்படி. அவர் என்னத்துக்கு 5 ஏக்கர் நிலம் கேட்டாரு? இன்னைக்கு நாளைக்கு நீ அண்ணாமலை மாலை போட்டா கூட நீ அங்க போய் தங்கலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கார் யாரு போனாலும் அங்க போய் தங்கலாம். சோ தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக அங்கே தங்கும் விடுதி, அங்கே ஒரு அன்னதானம் வழங்குகிற ஒரு விடுதி, இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக அங்க 5 ஏக்கர் கேட்டார். தமிழ்நாட்டிலே பலாயிரம் ஏக்கர் காணாம போயிடுச்சு. என்ன பலாயிரம் ஏக்கர் தமிழ்நாட்டுல கோயில் நிலம் காணாம போயிடுச்சு? அண்ணாமலை ப்ரூஃபோட பேசணும். ரோட்ல போற பிளக்காப்பாய் மாதிரி பேசக்கூடாது. உண்மையிலே நீ பிளக்காப்பாய் நிரூபிக்கிற அடிக்கடி அண்ணாமலை ப்ரூஃபோட பேசணும். ஏன்னா பலாயிரம் ஏக்கர் நிலம் காணாம போச்சுன்னா வந்து சொல்லு, எந்த கோயில்ல எவ்வளவு ஏக்கர் இந்த நிலம் இருந்துச்சு காணாம போச்சு. இப்ப சென்னையில வடபழனியில முருகர் கோயில் நிலம் இருந்துச்சு, மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோயில் சொல்லுவா, பழனி கோயில், திருச்செந்தூர் கோயில், மருதமலை கோயில், ஸ்ரீரங்கம் கோயில், உச்சி பிள்ளையார் கோயில், இப்படி பல கோயில்கள். எந்த கோயில் நிலங்கள் காணாம போச்சு, யார் அபகரிச்சுட்டாங்க? அபகரிச்சிருந்து நீங்க சங்கி பசங்க, உங்கள்ட்ட இருந்து அந்த நிலங்களை மீட்டவர் தலைவர் தளபதியினுடைய வழிகாட்டுதல் படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும். கோயிலுன்னா இவனுக்கு தான் சொந்தமா, எங்களுக்கு சொந்தம் இல்லையா? பிரணாய் விஜயனுக்கே சாமி பக்தி இல்லையே, அவரே நாத்திகவாத்தியாச்சே, அவரை ஐயப்பன் கோயில் மாநாடு நடத்துறது, அவரை தமிழ்நாடு முதலமைச்சரை கூப்பிடுறது, கூமுட்ட கூமுட்ட கேனப்பையா. அவருக்கு சாமி பக்தி இருக்குதோ இல்லையோ, மாண்புமிகு கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களுக்கு சாமி பக்தி இருக்குதோ இல்லையோ, ஆனா அந்த கோயில் நிர்வாகம் எப்படி நடக்குது? அந்த கோயில் நிர்வாகம் எப்படி நடக்குது? எத்தனாயிரம் கோடி அந்த கோயிலுக்கு வருமானம் வருது? எத்தனாயிரம் கோடி 50 வருஷத்துக்கு தேவையான பணத்தை இப்பயே வச்சிருக்காரு. அந்த கோயிலுக்கு எத்தனாயிரம் கோடி வருமானம் வருது, கோயிலை எப்படி நிர்வாகம் பண்றாரு அதை மட்டும் பாரியா. அவர் சாமி பக்தி எல்லாம் உங்களுக்கெல்லாம் சாமி பக்தி வந்து அப்படியே புடிங்கி நடிக்குதா? நான் அண்ணாமலைக்கு ஒண்ணு சொல்றேன், இன்னொருத்தர் நீ குறை சொல்லி எல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா ஒண்ணு வேணாம், உன் மேலே ஒரு அலிகேஷன் உனக்கே வரப்போகுது, ஆப்பு உனக்கே உனக்கே வேர்ல புழு.
வரப்போறான் மாமா உங்ககிட்ட, அமலாக்கத்துறை, ஐடி, இடி எல்லாம் வரப்போறான். எத்தனோ நூற்றுக்கணக்கான எவ்வளவு எத்தனோ கோடி ரூபாய்க்கு மதிப்பான, கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் எவ்வளவு சொல்றாங்க. அவ்வளவு மதிப்பான நிலங்களை எஸ்டேட் வாங்கியிருக்கிறிய நீ கோயம்புத்தூர்ல, பணம் எது உனக்கு? இதோ பால் பண்ண வைக்க போறியாமே? ஆமா நான் வச்சிருக்கேன், நான் நிலம் வாங்கியிருக்கிறேன்னு சொல்றியே, அதுக்கு உனக்கு பணம் எது? எல்லாரும் இன்னைக்கு கணக்கு கேட்கற இல்ல, நான் உனக்கு கணக்கு கேட்கறேன். எனக்கு பென்ஷன் கூட வர்றதில்ல, நான் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்லாம் நீ தானே பேசுற. உனக்கு பணம் எது? அவருடைய உன்னுடைய மனைவி பேர்ல நீ வாங்கியிருக்கிற, அந்த சகோதரியோட மனைவி, அந்த சகோதரி பேர்ல நீ வாங்கியிருக்கிறியே, உனக்கு அவ்வளவு ஏக்கர் நீ கோயம்புத்தூர்ல நிலம் வாங்குறது உனக்கு பணம் எது? இதுக்கு நீ பதில் சொல்ல தயாரா? இதுக்கு நீ பதில் சொல்ல தயார்? டோட்டலா bjp கார சொல்ல, இப்ப நான் குங்க வைக்கிறேன்ல, நீ ஏன்டா குங்க வைக்கிறேன்னு என்ன கேக்குறானுங்க? ஜாடு மாடு பாடுகா பாடுசு லக்காடி bjp காரனுங்க கேக்குறானுங்க என்ன பார்த்து. என்னன்னா நீ ஏன் குங்க வைக்கிறேன்னு. அது கேட்கறது நீ யாருடா? நான் சாமி கும்பிடுவேன், நான் சாமி கும்பிடுவேன், நான் குங்க வைப்பேன், நான் கோயிலுக்கு போவேன். புரட்டாசி மாசம் சனிக்கிழமை சனிக்கிழமை எல்லா சனிக்கிழமையும் நாங்க வெங்கடேஸ்வரருக்கு படையல் போட்டு கும்பிடுவோம். கார்த்திகை மாசம் தீபம் ஏத்துவோம். ஆடிக்கத்திக்கு முருகர் கோயிலுக்கு போவோம், தினம் கோயிலுக்கு போவோம். அதை கேட்கறது நீங்க யாருடா? அவனுக்கு கேக்குறானுங்க, குங்கம் வச்சிருக்கிறான், நீ ஏன் குங்கம்? அதை கேட்கறது நீங்க யாருடா? ஏன்னா குங்கம் சாமி இந்து மதம் உங்களுக்கு மட்டும் தான் சொந்தமா? திமுக சொந்தம் இல்லையா? இந்து மதத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாரிடத்துக்கு இருந்தா திமுக தான் இருக்குது. சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசுற திமுகவை எப்படி கூப்பிடலாம்? சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசுற மாநாட்டுல பங்கேற்ற சேகர் பாபு எப்படி கூப்பிடலாம்னு கேட்கிற அண்ணாமலையை கேட்கிறேன். உங்க பிரதமர் மோடி எனக்கும் பிரதமர் தான், பலமுறை சொன்ன செய்தி. இதே மோடி அவர்கள் அயோத்தியா கோயில் அவர் தான் திறந்தார். அயோத்தியா கோயில அவர் தான் திறந்தார். ஆச்சா, அயோத்தியா கோயிலை யார் திறந்தன்னு கேட்டா இதே மோடி தான் திறந்தார். நானும் அயோத்தியா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நானும் அயோத்தியா கோயிலுக்கு போயிட்டு வந்து அயோத்தியா கோயிலிருந்து வாங்கிட்டு வந்த ராமர் படத்தையும் ராமர் கோயில் வச்சு பூஜை பண்றேன். இதை பாருங்க, நானும் அயோத்தியா கோயிலுக்கு போயிட்டு பாருங்க. இது அயோத்தியால வாங்கினது ராமர் சிலை, ராமருடைய படம். கோயில் சன்னிதானத்துல, கோயில் ட்ரஸ்டில வாங்கினேன் நான் அயோத்தியாவில. அயோத்தியால கட்டப்பட்ட கோயில் இது. இதுதான் கோயில். இதுவும் அயோத்தியா கோயில் சன்னதியில ட்ரஸ்ட்ல வாங்கின சிலை தான் இந்த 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 கோயில் தான். இதை வச்சு நானும் தினமும் சாமி கும்பிடுறேன். என்ன கும்பிடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு யோகிதை இருக்குது சொல்லுங்க கொஞ்சம். பொதுவா சொல்றேன், திமுக சாமி கும்பிட கூடாது, எங்க சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவங்கன்னா உன்ன மாதிரி ஆட்கள் இருக்கிறீங்க பாருங்க, உன்ன மாதிரி ஆட்கள் பண்றது சனாதனத்தை ஒழிப்போன்றோம். இந்த ராமர் கோயில் அயோத்தியாவில இங்க இருக்குது, இதுதான் கோயில், இதுதான் கோயில், ராமர் கோயில். இந்த கோயிலை வந்து மோடி திறந்தார். இந்த கோயிலை மோடி திறக்க கூடாதுன்னு சொன்னது யாருன்னு கேட்டா உங்க RSS இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்கள் சொன்னாங்க. மோடிக்கு பூணூல் கிடையாது, மோடி பிராமணர் கிடையாது, ஒரு சூத்திரன். எப்படி ஒரு சூத்திரன் பிராமணன் இல்லாத மோடி அந்த கோயிலை தரக்கூடாதுன்னு சொன்னது யார் தெரியுமா? உங்க சங்கராச்சாரியர், உங்க RSS, உங்க bjp, உங்க இந்து முன்னணி, உங்க பஜ்ரங் தள், நீங்க தான் சொன்னீங்க. ஆனா அன்னைக்கு இளைஞரணி மாநாட்டுல பேசின நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஏன் மோடி, பிரதமர் மோடி ஏன் அயோத்தியா கோயில் தரக்கூடாது? ஒரு பிரதமருக்கே இந்த நிலைமையா? மோடிய கோயில் தரக்கூடாதுன்னு சொல்றான் பார் சங்கராச்சாரியர், பாப்பான், அதான்டா சனாதானம், அந்த சனாதனத்தை தான் நான் ஒழிக்கணும்னு சொல்றேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அயோத்தியா கோயிலை திறக்கணும்னு பேசினார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவரா இந்து மதத்துக்கு எதிரானவர். நாங்க திமுக அமைச்சர்களா இந்து மதத்துக்கு எதிரானவங்க. எங்களை கேட்கிற ஐயப்ப சாமி கோயிலுடைய மாநாட்டுக்கு கலைஞரோட கூட்டத்துக்கு ஏன் திமுக கூப்பிடுறேன்னு அதை கேட்கறது நீ யாருடா? லட்டி சார்ஜ் பண்ணாங்கோ, லட்டி சார்ஜ் பண்ணாங்கோ, லட்டி சார்ஜ் பண்ணாங்கோ. ஐயப்ப சாமி கோயில் லட்டி சார்ஜ் ஏன் லட்டி சார்ஜ் பண்ணாங்க? எல்லா கலவரத்தை உண்டாக்குறது யாருன்னு கேட்டா நீங்க RSS. நீங்க ஸ்டூபிட் இருக்கீங்க RSS. Hindu மதத்தின் பேரிலே இந்து முன்னணின்னு நீங்க இன்னைக்கு, நான் சொல்றது bjp ஆதரிக்கிற இந்து முன்னணி, எல்லாம் இந்து முன்னணி சொல்ல, நானும் இந்து தான். I proud Hindu, I feel proud to say that I am Hindu. ஆனா இந்து பேரை சொல்லி bjp க்கு ஜால்ரா அடிக்கிறான் பாரு, ஒரு இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணின்னு. இவனுங்களும் RSS எல்லாம் சேர்ந்து, அந்த RSS சேர்ந்த மூன்று சகோதரிகள், bjp, RSS, Hindu முன்னணி, அந்த RSS பணியாற்றுகிற மூன்று சகோதரிகள் நீதிமன்றத்தை வழக்கு தொடர்றாங்க. என்னன்னு கேட்டா, இது இந்த வேலை யார் பாக்குறா பாருங்க, bjp, RSS, Hindu முன்னணி பாக்குற வேலை. என்ன பண்றான்னா, நாங்க பெண்களும் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போனோம், நாங்க பெண்களும் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போய் மூலஸ்தானத்துல நாங்க சாமி கும்பிடணும் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணா, அப்ப லட்டி சார்ஜ் பண்ணாங்க. நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், இப்ப அந்த பெண்கள் வந்துட்டு நீதிமன்றத்தை போய் நாங்க கோயிலுக்குள்ள போனோம்னு சொல்லி, அதாவது கன்னி பெண்கள் நாங்க கோயிலுக்குள்ள போனோம், வயது முதிர்ந்த பெண்கள் போலாம், வயது முதிர்ந்த பெண்கள் மூதாட்டிகள் அவங்க போலாம், ஆனா கன்னி பெண்கள் கோயிலுக்கு போகக்கூடாது. அது கோயிலுக்கு போனோம்னு கேஸ் போட்டது யாருன்னு கேட்டா, சாமி சாமி சாமின்னு சொல்லி சாமி பேர் சொல்லி ஊரே ஏமாத்திர நீங்க bjp RSS சேர்ந்த அந்த பெண்கள் தான். இந்த வரலாறு உனக்கு தெரியுமா? மாளிகைபுரத்து அம்மா வந்து ஐயப்பனை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்ட போது அப்ப ஐயப்பன் என்ன சொன்னார் தெரியுமா? என்னைக்கு என் கோயிலுக்கு கன்னிசாமி வரலையோ, என்னைக்கு ஐயப்ப சாமி கோயிலுக்கு கன்னிசாமி வரலையோ அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு. கன்னிசாமி, கன்னிசாமின்னு என்ன தெரியுமா? முதல் முதல் மாலை போட்டு போறவங்க கன்னிசாமி. ஃபர்ஸ்ட் மாலை போடுறவங்க தான் கன்னிசாமி. அவன் 18 முறைக்கு மேல போயிட்டா குருசாமி. இதெல்லாம் உனக்கு தெரியுமா? இதுல மணிகண்ட சாமின்னு இருக்காங்க, அவங்க தென்னஞ்செடியோட போவாங்க மலைக்கு. சோ என்னைக்கு கன்னிசாமி சபரிமலைக்கு வரலையோ, வராத நின்ற சபரிமலைக்கு கன்னிசாமி என்னைக்கு வரத நிக்கிறோ அன்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னாரு. சோ கன்னி பெண்கள் ஐயப்பனுடைய சன்னதிக்கு போகக்கூடாது. இது காலகாலமா இருக்கிற ஐதீகம் நம்ம இந்து மதத்துல. ஆனா கன்னி பெண்கள் கோயிலுக்கு போனோம்னு bjp அந்த bjp காரணங்க கன்னி பெண்கள் கோயிலுக்கு போனோம்னு RSS பெண்களை வைத்து bjp காரங்க கேச போட்டீங்க. அப்புறமா நீங்க என்னடா, நீங்க வந்து என்ன சனாதனத்தை பத்தி பேசுறீங்க, அப்ப போலீஸ் லட்டி சார்ஜ் பண்ணுச்சு. அந்த பழியத்துக்கு யார் மேல போடுறாங்கன்னு கேட்டா இன்னைக்கு திமுக மேல போடுறாங்க. எனவே சாமி பேரை சொல்லி ஊரை ஏமாத்துறது யாருன்னு கேட்டா, சாமி பேரை சொல்லி ஊரை ஏமாத்துறது யாருன்னு கேட்டா நீங்க bjp காரர் தான். சபரிமலை வச்செல்லாம் அரசியல் பண்ணாத அண்ணாமலை, என்ன சொல்றது? சபரிமலை வச்சு சாமி பேரை சொல்லி எத்தனை நாள் தான் நீங்க ஏமாத்துவீங்க? எத்தனை நாள் ஏமாத்துவீங்க? இன்னைக்கு நான் 100 முறை இல்ல 100 கோடி முறை நான் சொல்றேன். இன்னைக்கு இந்து மத ஆலயங்கள் இன்றைக்கு சிறப்பாக நிர்வாகம் செய்யப்படுகிறது. எல்லா கோயிலும் சாமிகளுக்கு அபிஷேகம் நடக்கிறது, பூஜைகள் நடக்கிறது, பிரசாதம் கொடுக்கிறது, அன்னதானம் பண்றது. இன்னைக்கு எல்லா கோயிலும் சுத்தமா இருக்குதுன்னா அதுக்கு காரணம் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் தலைவன், அவர் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பணியாற்றுகிற மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு. இவங்களுக்கு அவரை பார்த்தாதான் கோவம் வேணா, சிறந்த முறையில பணியாற்றுறாருல. அந்த மாதிரி இன்னைக்கு bjp காரங்க என்ன வேணாலும் பேசுறாங்க. இப்போ ஒண்ணு வேணாம், இதுலயே ஒரு 2 சப்ஜெக்ட் பேசிடுறேன். இப்போ இந்த ஜிஎஸ்டி வரி ஏதோ குறைச்சிட்டாராம். யாரு? நம்ம மோடி ஜிஎஸ்டி வரி ஏதோ குறைச்சிட்டாராம். ஜிஎஸ்டி வரி குறைச்சிட்டாரு, ஜிஎஸ்டி வரி குறைச்சிட்டாரு. உடனே அந்த அக்கா வானதி சீனிவாசன் இருக்கிறாங்கல்ல, அவங்க கோயம்புத்தூர்ல போய் ஸ்வீட் கடைக்கு போறாங்க. எவ்வளவு கிலோ அல்வா? எவ்வளவு கிலோ? ஓ, 450 ரூபாய். இப்ப எவ்வளவு குறைஞ்சிருக்குது? 75 ரூபாய் குறைஞ்சி. ஓ, குறைஞ்சிருச்சா? பால்கோவா எவ்வளவு கிலோ? லட்டு எவ்வளவு கிலோ? ஜிலேபி எவ்வளவு கிலோ? ஜாங்கிரி எவ்வளவு கிலோ? அப்படியா, இப்போ குறைச்சிருக்கீங்களா? ஆமா, ஜிஎஸ்டி வரி குறைஞ்சிருச்சு, அதனால லட்டு விலை குறைஞ்சிருச்சு, ஜிலேபி விலை குறைஞ்சிருச்சு, அல்வா விலை குறைஞ்சிருச்சு, பால்கோவா விலை குறைஞ்சிருச்சு, பூந்தி விலை குறைஞ்சிருச்சு, மக்கன் பேடா விலை குறைஞ்சிருச்சு, ஸ்வீட் விலை எல்லாம் குறைஞ்சிருச்சு. எல்லா ஸ்வீட்டு சாப்பிட்டா ஏழைங்கெல்லாம் பழிச்சுக்கிறான். இவரு ஜிஎஸ்டி வரி குறைச்சு. இதுல இந்த அக்கா ஒண்ணு, அப்பா சாமி, அந்த அக்கா பத்தி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் பேச வேண்டியது. எங்க அக்கா இந்தி இசை சவுந்தரராஜன், அவங்க போய் ஒரு ஆவின் பால் பூத்துல போயிட்டு பால் எவ்வளவு லிட்டரு, ஏன் நீங்க குறைக்கல? நாங்க ஜிஎஸ்டி வரி மோடி குறைச்சிட்டாரு, அப்புறம் நீங்க பால் விலை குறைக்கல? அவன் ஒரு சேல்ஸ்மேன். யாரு? அவன் ஒரு சேல்ஸ்மேன். அவனை போய் நீ ஏன் பால் விலை குறை? அவன் அம்மா நான் கூலிக்கு வேலை செய்யறவம்மா, என்ன போய் கேட்கறே, இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேனே. அப்படி அவன் மூஞ்சிக்கிட்ட போய் அப்படி இப்படி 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 அவன் மூஞ்சிக்கிட்ட போய் இங்கிலீஷ் பேசும்போது அவன் கதறான், பயப்படுறான். நான் பலமுறை இதே நம்ம Maichennai 360ல எங்க அக்கா இந்தி இசை சவுந்தரராஜன் காலில் விழுந்து கேட்கறான்னு கேட்டேன். அடிக்கடி நீ மொபைல்ல வராதக்கா, எங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க எல்லாம் பயப்படுறாங்க, ஏதோ டிராகுலா வந்துருச்சு, ஏதோ டிராகுலா வந்துருச்சு, ஏதோ பிசாசு வந்துச்சுன்னு பயப்படுறாங்கக்கா, கொஞ்சம் மூஞ்சியை தள்ளி வச்சுக்கக்கா, எல்லாம் பயப்படுறாங்கக்கா, குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாம் வெளிக்கு போயிடுறாங்கக்கா மூஞ்சி பார்க்கும்போது. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் போன் வச்சுருக்குது கையில. அப்புறம் நாங்க தர்கா கூட்டம் போய் மந்திரிக்க வேண்டியதா இருக்குதுன்னு சொன்னேன் அந்த அக்கா இந்தி இசைக்கு. அந்த அக்காக்கு வந்து ஜிஎஸ்டி வரி குறைத்து விட்டாரே, ஏன் பால் விலை குறைக்கவில்லை? கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோக்கா குறைச்சியா? பெட்ரோல் விலை எவ்வளோ ஒரு லிட்டர் குறைச்சியா? டீசல் எவ்வளோ ஒரு லிட்டரு குறைச்சிங்களா? நாங்க கொடுக்குறோமே ஜிஎஸ்டி, அங்க ஊறுகா மாமிங்கிறாங்களே, எங்க ஆயா பாப்பாத்தி ஆயா நிர்மலா சீதாராமன், அந்த ஆயா நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தையே கொடுக்கலையே. இங்க பால் விலை குறைக்கலாம்னு கேக்குறீங்க, அதெல்லாம் தெரியும் தலைவருக்கு எப்படி ஆட்சி பண்ணணும், நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே சுங்கசாவடி எல்லாத்தையும் ரத்து பண்ணிடுவோம். சுங்கசாவடி கிடையாது, டோல்கேட் கிடையாது. நீங்களே டோல்கேட்ல எவ்வளவு வரி வாங்குறோம் பாத்தியா? ஆங்கிலேயர் ஆட்சியில தான் வரி வாங்கினாங்க. அவனை விட அதிகமான வரி இன்னைக்கு வாங்குறது எங்கன்னு கேட்டா இந்த bjp ஆட்சியில சுங்கசாவடியில கொள்ளடிக்கிறான், கொள்ளடிக்கிறான். ஆங்கிலேயரை விட ஒரு சர்வாதிகாரத்தனமான ஆட்சி தான் இன்னைக்கு இந்தியாவில் நடைபெறுகிற மூன்றாவது முறை. மக்களை ஏமாற்றி கல்லு ஓட்டு, திருட்டு ஓட்டு, பிராடு வேலை, 420 420 840 வேலையை செய்து தொடர்ந்து ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிற நீங்க இன்னைக்கு விலைவாசி எப்படி இருக்குது? நீங்க வந்து ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுல குறைச்சிட்டாங்களாம், லட்டு விலை குறைஞ்சிச்சான், பூந்தி விலை குறைஞ்சிச்சான், ஜாங்கீர் விலை குறைஞ்சிச்சான், பால்கோவா விலை குறைஞ்சிச்சான், மக்கன் பேடா விலை குறைஞ்சிச்சான். ஆமா பாத்தீங்க எங்க மோடி இப்படி இவனுங்க அரசியல் பண்றாங்க. இதெல்லாம் தலைவர் பார்ப்பார். அதனால நான் bjp காரருக்கு சொல்றேன், என்ன சொல்றது, நீங்க என்னதான் பேசினாலும் தமிழ்நாட்டுல செல்லா காசு கூட நீங்க பயன்பட மாட்டீங்க, செல்லா காசு கூட நீங்க ஈக்குவல் கிடையாது. அதனால நான் அண்ணாமலைக்கு ஒண்ணு சொல்றேன், இந்த கோயில் வச்சு அரசியல் பண்ணாத. சபரிமலைக்கு அதிகமா போறது யார் தெரியுமா? தமிழ்கார். சபரிமலைக்கு அதிகமா போறதே தமிழ்கார் தான். ஏன்னா இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாது, சாமி சாமின்னு பேசுறீங்க, வரலாறு தெரியாது பேசுறீங்க. அந்த சாமி எப்படி தெரியுமா பாக்குறாரு? ஐயப்பன் உட்கார்ந்து இருக்காருல்ல, அவர் நேரா பாக்குற தமிழ்நாடை பாக்குறாரு. ஐயப்பன் பாக்குற தமிழ்நாடை. தமிழ்நாட்டுல தான் அதிகமா ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு போறாங்க. பழனியில முருகர் இருக்காருல்ல, முருகர் எங்க தெரியுமா நேரா பாக்குறாரு? கேரளாவை பாக்குறாரு. நீங்க போய் பழனி கோயிலுக்கு போங்க, அதிகமா கேரளாக்கார் வருவாங்க, அதிகமா கேரளாக்கார் வருவாங்க. இதெல்லாம் எதுவும் தெரியாது அண்ணாமலைக்கு, இதெல்லாம் எதுவும் தெரியாது. ஏதோ அந்த ஆள் பேசணும்னு பேசிட்டு இருக்கான். இப்ப அந்த ஆள் அண்ணாமலை தனி கட்சி தொடங்குற மாதிரி ஒரு ஐடியாக்கு வந்தாச்சு. ஏன்னா bjp ல மரியாதை இல்ல, அதனால தனி கட்சி தொடங்கிடலாம்னு அந்த ஆள் ஒரு ஐடியாக்கு வந்து நேத்து பத்திரிகையாளர் கேக்குறாங்க, தனி கட்சி தொடங்க போறீங்களான்னு. நான் தனி கட்சி தொடங்கலன்னு அண்ணாமலை சொல்ல, தொடங்கும் போது சொல்றேன். சோ பிளாக்மெயில் பண்றான் அந்த ஆள் bjp. இப்ப கொஞ்சம் அவுத்து விட்டுக்கிறாங்க ஆட, கசாப் கடைக்கு அனுப்பிச்சிடலாம். அண்ணாமலை ஆடு ஓவரா பேசுனா கசாப் கடைக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில உன்னை அந்த பதவியில தூக்கி பட்டியல் அடிச்சாங்க. இப்ப திரும்பி அவுத்து விட்டுக்கிறாங்க. இந்த சாமி பேர் சொல்லி பிராட் அரசியல் பண்ண அண்ணாமலை கசாப்பு கடைக்கு அனுப்பிச்சிருவோம். ஜாகிரதையா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?